இந்த இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து முக்கால்வாசி வந்து டிசிப்ளின் ப்ராப்ளம் உள்ள மாணவருங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து ஓடிட்டவங்க, ஸ்கூலில் நல்லா படிக்காதவங்க, அவங்களுக்கு வந்து இந்த இங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க. வந்து ச பொதுமக்கள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி இந்த கல்லூரி இங்கே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான மாதிரி கல்லூ கல்லூரி. இங்கே வந்து அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, ஃபீஸும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க.
இது பார்க்குறப்ப எங்களுக்கு சமுதாயம் ஒரு மறு மறுமலர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியுது. ஏன்னா ஒரு மாணவர் தொழில்திறன் கல்வி வாயிலாக முன்னுக்கு கொண்டு வரலான்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு ரொம்ப காலமாக இருக்குது.
வணக்கம். இன்றைக்கு வந்து my skills foundation கலம்பாங்கில் வந்து வந்திருக்கேன். இன்றைக்கி இங்கே வந்து கிராஜுவேஷன் செரமனி, அதாவது இங்கே உள்ள மாணவர் படித்து அவங்க அந்த கைத்தொழில் நல்லா பழகிட்டு அவங்க எக்ஸாம்லாம் உட்காந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு இரநூத்தி ஐம்பது மாணவர். இதில் என்னென்னா ஒரு வித்தியாசமான ஒரு கைத்தொழில் இன்ஸ்டிடியூஷன். மித்த இடத்துலலாம் வந்து அரசாங்கம் வந்து சலுகைலாம் கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் நீங்கள் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருப்பீங்க அந்த மாதிரி. இங்கே வந்து இந்த இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து முக்கால்வாசி வந்து டிசிப்ளின் ப்ராப்ளம் உள்ள மாணவருங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து ஓட ஓடி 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 ஓடிட்டவங்க, ஸ்கூலில் நல்லா படிக்காதவங்க, அவங்களுக்கு வந்து இந்த இங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க. Electrical, care giving, wiring, air condition அந்த மாதிரி. இப்போ இந்த இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு இன்றைக்கி உள்ளது என்ன ரொம்ப சந்தோஷமான நியூஸ்னால், எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, எல்லாத்துக்கும் வா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம ரொம்ப வர வைக்கணும். Malaysia வந்து இப்போ வந்து எந்த நோக்கத்துக்கு இப்போ போயிருக்கிட்டோன்னா, கைத்தொழில் வந்து ஆக முக்கியம் வாய்ப்பு கொடுக்கணும். யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு மேலே இந்த கைத்தொழில் பழகுறது தான் நல்லது. அது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு தெரிவிக்கணும், இந்த மாதிரி இந்த க கைத்தொழில் எடுத்துக்கிறது பழகுறதுக்கு. அப்போ இந்தியாவெல்லாம் பாருங்கள், கைத்தொழில் பழகிட்டு எங்கெங்கே நாட்டிலலாம் வேலைலாம் கிடைக்கிது. அதே மாதிரி இங்கேயும் அந்த மைஸ்கில்ஸ் ரொம்ப நன்றி சொல்லணும். இது வந்து ச பொதுமக்கள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி இந்த கல்லூரி இங்கே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான மாதிரி கல்லூ கல்லூரி. இங்கே வந்து அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, ஃபீஸும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. இது நம்ம சமுதாயத்தில் வர வைக்கணும். இந்த மாதிரி வந்து வேறு இடத்துலையும் பெற வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இது மைஸ்கில்ஸோட ஏழாவது பட்டமளிப்பு விழா. இது முக்கியமாக இந்த மாணவர்கள் வந்து விடுபட்ட மாணவர்கள் அவங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு தொழில்திறன் கல்வியில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்டு வரணும்னு தான் நாங்கள் இந்த முயற்சி எடுத்து கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்று வந்து ஒரு இருநூறு மாணவர்கள் சான்றிதழ் பெற்றார்கள். அந்த இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, இந்த இருநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அதாவது அந்த படிப்பு முடிஞ்சோடனே அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. சம்டைம் அந்த பல்கலைக்கழகத்தில் வெளியாகி போய்க்கிட்டோம், ஒரு வருஷம் இரண்டு வருஷம் வேலை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இவங்க உடனே வேலை கிடச்சிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அப்புறம் இடையில வந்து இப்போ அது இடையில நாங்கள் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அழைச்சிருந்தோம், வந்து கலந்துக்கிட்டாங்க. அதோடு அவங்க பெற்றோர்களும் வந்திருக்காங்க. இது பார்க்குறப்ப எங்களுக்கு சமுதாயம் ஒரு மறு மறுமலர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியுது. ஏன்னா ஒரு மாணவர் தொழில்திறன் கல்வி வாயிலாக முன்னுக்கு கொண்டு வரலான்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு ரொம்ப காலமாக இருக்குது. இப்போ இந்த அரசாங்கத்தோட மைய இது எதிர்கால நோக்கமும் அதே அந்த நிலையில் தான் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் வந்து இது ஒரு நேஷன் பில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது, ஒரு நாட்டை உருவாக்குறது. அந்த இதில் வந்து இந்த விடுபட்ட மாணவர்களுக்கு விசேஷமாக இங்கே நாங்கள் தொழில்திறன் கல்வியெல்லாம் கொடுத்து ஒரு அவங்களும் ஒரு ஒரு அடிப்படை நிலையிலிருந்து வந்து மேல்நிலைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆக்சுவலி நான் நோக்கத்தை வந்து அது வந்து ஒரு நோக்கன்றது வந்து நோக்கத்தை அடைய முடியாது. அந்த நோக்கத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டு தான் இருக்கணும். அதுதான் பயணம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த கொலட்ரல் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, எங்கள் சார்பு வைத்து நிறைய மற்ற இயக்கங்கள்லாம் உருவாகி இருக்குது. அந்த நிலையில் பார்த்தா அடி ஒட்டுமொத்தத்தில் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, நம்ம அடிமட்ட சமுதாயம், விடுபட்ட சமுதாயம், யாரும் கண்காணிக்காத ஒரு சம அங்கத்தினர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். ஸோ அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் வந்து வெற்றி படிகளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த இந்த கா இந்த தருணத்தில் வந்து எங்களுக்கு நன்கொடை கொடுத்த பெரிய பெரிய நிறுவனங்கள், ஹெச்எஸ்பிசி, கிரெடோ, ஜேபி மோகன் மற்றும் எங்களுடைய நிறுவனங்கள், அதை தொடர்ந்து தனி மனிதர்களும் நிறைய பேர் எங்களுக்கு நன்கொடை கொடுத்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு வந்து மூணு லட்சம் வெள்ளி தேவைப்படும். ஒரு வருஷத்தில் மூ three point six million ringgit எங்களுக்கு தேவைப்படும் ஒரு வருடத்தில். இது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு தான் அரசாங்க உதவி இருந்தாலும் பொதுமக்களிலிருந்தும் பொது ஸ்தாபனங்கள், நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், அனைத்து நிறுவ நிறுவனங்கிட்டிருந்து எங்களுக்கு கணிசமான உதவி கிடைச்சிட்டு இருக்குது. தொடர்ந்து கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.